அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் நாற்பத்தி ஐந்து. உலகம் அழியும் காலம் நெருங்கும் போது சில அறிவுரைகள். அதாவது, இருள் மிகுந்த இரவின் பகுதிகளைப் போன்று குழப்பங்கள் தோன்றுவதற்கு முன்னால் விரைந்து சென்று நற்செயல்களை செய்து கொள்ளுங்கள். அந்த குழப்பங்களின் போது காலையில் இறை நம்பிக்கையாள இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒருவன் ஒரு மனிதன் மாலையில் இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். மாலையில் இறை நம்பிக்கையாளனாக இருக்கும் ஒருவன் காலையில் இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான். இவ்வுலகின் அற்ப சுகங்களுக்காக தனது மார்க்கத்தையே அவன் விற்றுவிடுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த இந்த செய்தியை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் நூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. இவைகளை சரியாக நாம் விளங்கி செயல்படக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உலகம் அழியும் காலம் நெருங்கும் போது இந்த உலகத்தில் மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள் பெருகி பல்கி பெருகிவிடும். அந்த நேரத்தில் வாழ்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையுடன் வாழ வேண்டும். காலையில் இறை நம்பிக்கையாளனாக இருப்பவன் மாலையில் தன் உயர்ந்த கொள்கையான இந்த இஸ்லாத்தை விட்டு விலகி போய்விடுவான். இதுபோன்று மாலையில் இறை நம்பிக்கையாளனாக இருப்பவன் காலையில் தன் இஸ்லாத்தை விட்டும் விலகிவிடுவான். இப்படி உயர்ந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு விட்டு போகும் நிலை ஏற்பட்டு விடக்கூடும். மேலும் இவ்வுலக அற்ப சுகங்களுக்காக மார்க்கத்தை விற்க வேண்டிய நிலை வந்தால் அதை விற்கவும் தயங்க மாட்டார்கள் என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு விளக்கி சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் காணக்கூடிய விஷயங்கள் ஏராளமான விஷயங்கள் அப்படி வந்துவிட்டன. அது போன்ற நிலைக்கு நாம் ஆளாகப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு முஸ்லீமும் செயல்பட வேண்டும். இந்த நிலையில் இன்று பரவலாக காணப்படுகிறது, எம்எல்ஏ ஆவதற்காக, எம்பி ஆவதற்காக, மந்திரி ஆவதற்காக மனிதனின் காலில் விழுந்து அவனை வணங்க வேண்டிய அவல நிலை இன்று தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இறைவனை தவிர வேறு எவருக்கும் தலைவணங்க கூடாது என்ற உயர்ந்த கொள்கையை விட்டுவிட்டு முஸ்லிம்கள் பதவிக்காக ஆண் பெண் என்று பாகுபாடு இல்லாமல் தலைவர்களின் கால்களில் விழுந்து வணங்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது போன்ற நிலையை காணும்போது அதிகமாக அதிக அதிகமாக நற்காரியங்களில் ஈடுபட்டு மறுமை வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை கூறிவிட்டு சென்று சென்றிருக்கிறார்கள் என்றால், நாம் நம்முடைய இது போன்ற செய்திகளை எப்படி உணர்ந்து எப்படி செயல்பட வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருந்து கொள்ள இருக்க வேண்டும். இல்லை என்றால் நமது மறுமை வாழ்க்கை அழிந்து நாசமாக போய்விடும். அதில் கவனமாக நம்ம செயல்பட்டு நமது ம மறுமை வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றதை.